இயல்பாக பெய்ய வேண்டிய மழையின் அளவு இருபத்தி ஆறு சென்டிமீட்டர். நமக்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அப்ப இது கிட்டத்தட்ட மூன்று சதவீதம் கிட்ட இயல்பை விட குறைவு.
இயல்பை விட குறைவு.
இந்த மாலை இரவு நேரத்துல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அது எதனாலனா,
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆனாலும் செப்டம்பர்ல இந்த பருவமழை அது மாற்றத்துக்கான காரணத்தால கொஞ்சம் அதிகமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல்ல தெளிவான வானம் தான் இருக்கும், வெயில் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு வெப்பமா இறுக்கமான ஒரு சூழல் இருக்கும். இரவு நள்ளிரவு நேரத்துல ஒரு பத்து மணிக்கு கிட்ட அல்லது அதற்கு மேல் பன்னிரெண்டு மணி அளவுல நமக்கு கடலோர மாவட்டங்கள் நோக்கி அந்த மழை மேகங்கள் நகர்ந்து வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அதன் காரணமா அதிகாலை நேரத்துல சற்று குளிர்ந்த ஒரு சூழல் கடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கும்.
கரெக்டாக பகலில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி வெயில் அடிக்குது, இரவுல கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி ரேஞ்சில் நல்லாவே மழை பெய்யுது. ஆனால் ஒரு ஒன் ஹவர் தான் மழை பெய்யுது. எப்படி இந்த மாற்றங்கள் வருது? ஆனால் ரெகுலராகவே இது ஒரு நாலு நாளாக நடக்குது.
மழை பெய்யும் போது வலுவான இடிமின்னல் இருக்கும். ஸோ மக்கள் வந்து அந்த இடிமின்னல்ல சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல பெய்கிற இடத்துல ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான் பெய்யும். அப்போது சற்று வலுவா இருக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கும் சூழல்ல இருக்கிறதுனால தமிழகத்துல பரவலா இந்த இரவு நேரத்துல இடிமழை அப்படிங்கிறது தொடரும். மழைக்கு முன்னதா அந்த மழை இறங்கும் வரைக்கும் நமக்கு காற்றுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிதாக அச்சப்படும் அளவிற்கு பெரும் காற்றா இருக்காது. ஆனா அவ்வப்போது தரைக்காற்று நாற்பது கிலோமீட்டர் அளவிற்கு வீசுவதற்கு வாய்ப்பு இருக்கு அந்த இடிமலை மேகங்கள் உருவாகும் போது.
ஓகே, இப்போ இந்த செப்டம்பர் பதினஞ்சு டு முப்பது வரைக்கும் மிதமான மழைக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்றீங்க. இது தொடர்ச்சியாக புயலாக மாறுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? அந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் நான் கேட்குறேன்.
நம்ம தீபாவளி வரையிலான காலகட்டத்திலேயே உள் மாவட்டங்கள் தான் நல்ல மழைப்பொழிவு பெறும். உள் மாவட்டங்கள்ல சில பகுதிகளில் திடீரென பெய்யக்கூடிய மழையில அங்க இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாமே நிரம்புற அளவுக்கு மழைப்பொழிவெல்லாம் பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
நல்ல ஒரு மழை பெய்யும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தொடர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அஞ்சு நாளைக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை இருக்கும் அப்படின்றாங்க. இதில் மக்கள்கிட்ட பெரிய டவுட் என்னென்னா, அந்த தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை இதுலேயே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. அப்படின்னா என்ன பிரதர்? முதல்ல
இயல்பா நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது சோமாலியா பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மேற்கு திசை காற்று இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை வந்து மோதி மழைப்பொழிவை கொடுக்கறது தான் நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படின்னு நமக்கு சொல்லுவோம். ஸோ கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் போன்ற மேற்கு கரை கடற்கரை ஓர மாநிலங்கள்லையும், வட இந்தியா நமக்கு ஒடிசா, ஆந்திரா, வ வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வட இந்தியா உள்ளிட்ட இந்தியாவின் பெரும்பாலான மாநிலங்கள்ல இந்த தென்மேற்கு பருவமழை தான் மழைப்பொழிவு கொடுக்குது. வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது நமக்கு தென்சீன கடல்லேருந்து கிழக்கு திசை காற்று இந்திய பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து தென்னிந்தியா முழுவதும் பரவலாக கிழக்கு காற்றை கொண்டு வந்து நமக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அதுதான் நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வடகிழக்கு பருவமழை இயல்பாக பார்த்தோம்னா தென்னிந்தியா மட்டும்தான் மழைப்பொழிவு கொடுக்கும்.
ம்.
பிரதானமாக தமிழகமும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா, ஆந்திராவின் தெற்கு பகுதி, ராயலசீமா போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கும்.
ம். ஆந்திரா. ம். ம்.
இதுதான் இந்த இரண்டு பருவமழைக்குமான வித்தியாசம். தென்மேற்கு பருவமழைங்கிறது ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வாக்கில் முழுமையா இந்தியாவில் விடைபெறும்.
எங்க ஆரம்பிச்சு அது என்ன எப்படி முடிவடையுங்கிறது?
முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு மே நான்காவது வாரத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உருவாகும்.
ம்.
அதனை தொடர்ந்து மே இறுதி ஜூன் முதல் வாரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி இயல்பா அக்டோபர் பதினைந்தாம் தேதி வாக்கில் நமக்கு கேரளா உள்ளிட்ட தமிழகம், இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை விடைபெறும். இந்த விடைபெற நிகழ்வே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பகுதிகளில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வாக்கில் தொடங்கும். தொடங்கி ஒரு மாத காலம் எடுத்துக்கும். நமக்கு வ முதல்ல பார்த்தீங்கன்னா வடமேற்கு இந்தியா, அப்புறம் வட இந்தியா, வடகிழக்கு இந்தியா, மத்திய இந்தியா, பிறகுதான் வந்து தென்னிந்தியான்னு படிப்படியாக தான் அது விலகும். அதே போல் வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்கி டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரம் இரண்டாவது வாரம் வரைக்கும் நீடித்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடியது வடகிழக்கு பருவமழை.
இந்த பருவமழைக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுக்கும் என்ன வித்தியாசங்கள் ஏற்படுது? அது
அதாவது நமக்கு தென்மேற்கு பருவமழை காலத்துல பார்த்தோம்னா புயல்கள் உருவாகாது. புயல்கள் உருவாவதற்கு சாதக சூழல் இருக்காது. அதே சமயத்துல இந்த வெப்பமண்டல காற்று குவிதல் அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்லுவோம். அந்த வெப்பமண்டல காற்று குவிதல் வட பகுதிகளில் இருக்கும். வடமேற்கு வங்கக்கடல், வடகிழக்கு வங்கக்கடல் அந்த பகுதிகளில் இருக்கும். அதன் காரணமா நமக்கு வங்கக்கடலின் வடக்கு பகுதிகளில் அதிகப்படியான தாழ்வு பகுதிகள் உருவாகி அது வந்து வட இந்தியா நோக்கி, அதாவது நிலப்பரப்புல நகர்ந்து போகும். நமக்கு வந்து ஒடிசா, ஜார்க்கண்ட் இது போன்ற மாநிலங்கள் ஊடாக மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா நோக்கி நகரும். இதன் காரணமா தென்மேற்கு பருவக்காற்றை வந்து சோமாலியா பகுதிகளில் இருந்து ஈர்த்து நமக்கு கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். இதுதான் நமக்கு வந்து தாழ்வு பகுதி உருவாவது அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு பருவமழை காலத்துல வடக்கு வங்கக்கடல்லையும், வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சுன்னா நமக்கு தெற்கு அந்தமான் அருகே தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் போன்ற தெற்கு பகுதிகளில் அதிகப்படியான தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழகம் நோக்கி நகரும். இது என்ன காரணம்னா அந்த வெப்பமண்டல காற்று குவிதல் வரக்கூடிய வாரங்கள்ல தெற்கு நோக்கி நகர்ந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்துல நம்ம தமிழக அட்சரேகை கிட்ட நீடிக்கும். இப்ப தற்போது பாத்தீங்கன்னா அது வந்து வட இந்திய பகுதிகளில் இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் உருவாகுது.
ஓகே, இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம முன்ன அப்பப்போ மழை பெஞ்சாலுமே அக்டோபர் இறுதியில் தான் நல்ல ஒரு மழைக்கு ஆரம்பிக்கமாக இருக்கும். நவம்பர் டிசம்பரில் நல்ல மழை பெய்யும். இப்போ கொஞ்ச காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஏர்லியாகவே நல்லாவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது என்ன ஒரு மாற்றமாக இருக்கும், என்ன அடி?
இல்லை, இயல்பாக பார்த்தோம்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இன்று வரையிலான செப்டம்பர் பதினான்கு பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்பாக பெய்ய வேண்டிய மழையின் அளவு இருபத்தி ஆறு சென்டிமீட்டர், நமக்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்.
ம்.
அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று சதவீதம் கிட்ட இயல்பை விட குறைவு, அந்த அளவுக்கு தான் மழை பதிவாகியிருக்கு.
இயல்பை விட குறைவு.
இருந்த போதிலும் இந்த மாலை இரவு நேரத்துல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அது எதனாலன்னா தென்மேற்கு பருவமழை வந்து வலுவடைஞ்சு நமக்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை வலுவடைஞ்சா நமக்கு பெரிதாக இடிமழை உருவாகாது.
ம்.
வேணா மேகமூட்டமா இருக்கும், வெப்பம் சற்று தணிந்திருக்கும்.
ம்.
அந்த இடைவெளி நாட்கள் அதிகமாகும் போது பருவமழை தென்மேற்கு பருவமழை சற்று தொய்வடைஞ்சா நமக்கு காற்றின் போக்கில் வேக மாறுபாடு ஏற்பட்டு பகல் நேரத்துல இருக்கக்கூடிய வெப்பத்தின் காரணமா இந்த மாலை நேரத்துல பெய்யக்கூடிய இடிமழை அப்படிங்கிறது பதிவாகுது.
ம். ஓகே.
அது நமக்கு உணர்றது அதிகமா பெய்யுற மாதிரி உணர்றோம், ஆனா இயல்பான அளவுல தான் மழை பதிவாகி இருக்கு.
ம். ஆனாலும் செப்டம்பர்ல இந்த பருவமழை அது மாற்றத்துக்கான காரணத்தால கொஞ்சம் அதிகமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் இப்போ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு நாளை முதலே செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் வட மாவட்டங்கள்ல பரவலா மழை எதிர்பார்க்கலாம்.
ம். இந்த வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதுனாலயா?
இல்ல தாழ்வு பகுதினால இல்ல, இது வந்து வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய ஒரு காற்றின் போக்குல காற்றின் போக்குல இருக்கக்கூடிய வேக மாறுபாடு காரணமா பகல்ல தெளிவான வானம் தான் இருக்கும், வெயில் இருக்கும்.
மேகம சுழற்சி. ம். ம்.
இன்னும் சொல்ல போனா ஒரு வெப்பமா இறுக்கமான ஒரு சூழல் இருக்கும். ஒரு ஏப்ரல் மே மாதம் போன்ற பகல் நேரத்துல இருக்கும்.
ம்.
ஆனா மாலை நேரத்துல உள் மாவட்டங்கள், இப்போ வட மாவட்டம்னு எடுத்துட்டா நமக்கு இந்த ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல இடிமலை மேகங்கள் உருவாகி இரவு நள்ளிரவு நேரத்துல ஒரு பத்து மணிக்கு கிட்ட அல்லது அதற்கு மேல் பன்னிரெண்டு மணி அளவுல நமக்கு கடலோர மாவட்டங்கள் நோக்கி அந்த மழை மேகங்கள் நகர்ந்து வந்து மழைப்பொழிவு கொடுக்கும்.
ம். திருவண்ணாமலை, ஈரோடு. ம்.
அதன் காரணமா அதிகாலை நேரத்துல சற்று குளிர்ந்த ஒரு சூழல் கடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். chennai யை பொறுத்தளவுக்கு நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம்.
ஆனா இந்த பகல்ல இருக்கக்கூடிய அதீத வெப்பம், அதன் பிறகு கடல் காற்று உள்நுழைந்து அந்த ஈரப்பதத்தின் காரணமா உருவாகக்கூடிய மழைங்கிறதுனால மழை பெய்யும் போது வலுவான இடிமின்னல் இருக்கும்.
ம். ம்.
ஸோ மக்கள் வந்து அந்த இடிமின்னல்ல சற்று எச்சரிக்கையா இருக்கணும்.
ம்.
அதே போல பெய்கிற இடத்துல ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான் பெய்யும், அப்போது சற்று வலுவா இருக்கும். அப்போ இருசக்கர வாகனத்துல பயணிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல இருந்துட்டு மழை நின்ற பிறகு சாதாரணமா மற்ற பணிகளை மேற்கொள்ளலாம்.
இப்போ போன வாரமே நம்ம chennai யிலேயே பார்த்தோம். கரெக்டாக பகலில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி வெயில் அடிக்குது, இரவுல கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி ரேஞ்சில் நல்லாவே மழை பெய்யுது. ஆனால் ஒரு ஒன் ஹவர் தான் மழை பெய்யுது. எப்படி இந்த மாற்றங்கள் வருது? ஆனால் ரெகுலராகவே இது ஒரு நாலு நாளாக நடந்துச்சு.
அது நமக்கு தென்மேற்கு பருவமழை இப்போ கேரளா, கர்நாடகாலாம் கொஞ்சம் தொய்வு அடைஞ்சிருக்கு. அங்கே பருவமழை வந்து வலு குறைஞ்சிருக்கு.
ம்.
அதை அதோட நமக்கு பார்த்தோம்னா வடக்கு வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதி நிலப்பகுதி நோக்கி நகரும் போது நமக்கு தமிழகத்துல வந்து அந்த காற்றின் போக்கு சாதகமாக ஏற்படும்.
ம்.
அதாவது ஈரப்பதமான காற்று குவிதல் ஏற்படும். அதன் காரணமா நமக்கு கடந்த வாரத்துல மழை பதிவாகி இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்களும் பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு ஒரு தோராயமா ஒரு நான்கு வார காலங்கள் இருக்கு. இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல இருக்கு.
ம்.
அப்படி இருந்தாலும் கூட இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவு பெற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கும் சூழல்ல இருக்கிறதுனால தமிழகத்துல பரவலா இந்த இரவு நேரத்துல இடிமழை அப்படிங்கிறது தொடரும். அதுவும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல நமக்கு அக்டோபர் முதல் வாரம் முதல் பார்த்தோம்னா மேற்கு மாவட்டங்கள், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள், தெற்கு தென்மேற்கு மாவட்டங்களான தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்துல நல்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள்லையும் இப்போ வரக்கூடிய நாட்கள்லையும்.
இந்த செப்டம்பர் அக்டோபர் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பரவலாக மழை இருக்குங்கிறத நம்ம பேசுகிறோம். காற்றின் வேகம் எந்த அளவுக்கு இருக்குங்கிற மாதிரி?
இந்த வெப்பச்சலன மழை அப்படிங்கிறதுனால நமக்கு மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பரவலாக ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டா மாவட்டம் முழுவதும் ஒரே மாதிரியான இம்பேக்ட் இருக்காது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும், ஒரு நாற்பது கிலோமீட்டர் அளவிற்கு காற்று அடிக்கும். பக்கத்திலேயே ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர்லேயே பார்த்தோம்னா காற்றின் வேகம் குறைவாக இருக்கும், அங்கு மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இன்னொரு இடத்துல மழைப்பொழிவே இருக்காது அந்த அடுத்த ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர்ல. அது அந்த மேகங்கள் எங்கே உருவாகுதோ அந்த இடத்துல மட்டும்தான் அதோட தாக்கமும் பாதிப்பும் இருக்கும். மழைக்கு முன்னதா அந்த மழை இறங்கும் வரைக்கும் நமக்கு காற்றுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிதாக அச்சப்படும் அளவிற்கு பெரும் காற்றா இருக்காது. ஆனா அவ்வப்போது தரைக்காற்று நாற்பது கிலோமீட்டர் அளவிற்கு வீசுவதற்கு வாய்ப்பு இருக்கு அந்த இடிமலை மேகங்கள் உருவாகும் போது. மழை தொடங்கிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா காற்றோட வேகம் குறைஞ்சிரும். மழை போது இடி மின்னல் தான் சற்று தீவிரமா இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த செப்டம்பர் பதினஞ்சு டு முப்பது வரைக்கும் மிதமான மழைக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்றீங்க. இது தொடர்ச்சியாக புயலாக மாறுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா அந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் நான் கேட்குறேன்.
இல்லை, நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர்ல பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் தமிழகத்துல மாலை இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு செப்டம்பர் இறுதி வாரத்துல வட வங்கக்கடல்ல வந்து வடமேற்கு வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அந்த தாழ்வு பகுதி ஒரு நான் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையலாம், ஆனா புயலாக மாறாது. அந்த தாழ்வு பகுதினால மீண்டும் வந்து தென்மேற்கு பருவமழை நமக்கு த ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லாம் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். அப்போ நமக்கு செப்டம்பர் இறுதி வாரத்துல பார்த்தீங்கன்னா தமிழகத்துல மேகமூட்டமான வானிலை, மழையின் தாக்கம் சற்று குறைந்து குளிர்ந்த சூழல் இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு இறுதி வரைக்கும் நமக்கு காவேரி நீர்பிடிப்பு பகுதி, கர்நாடகா, தமிழகத்தின் நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு பார்த்தோம்னா இதே ஒரு நிலை தான் அக்டோபர் முதல் வாரத்திலையுமே நீடிக்கும். பருவமழை முதல் வாரம்.
அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும். அதுக்கு அடுத்து
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதே போல ஒரு பருவமழை தொய்வடையும், பருவமழை பின்வாங்கிறது சற்று வேகமடையும், தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிறது. அப்போதும் இந்த வெப்பச்சலன இடிமழை தான் தொடரும். குறிப்பாக உள் மாவட்டங்களில் பரவலான மழைக்கு வாய்ப்பு ஏற்படும் அக்டோபர் முதல் இரண்டு வாரங்கள், அந்த ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம தீபாவளி வரையிலான காலகட்டத்திலேயே உள் மாவட்டங்கள் தான் நல்ல மழைப்பொழிவு பெறும். உள் மாவட்டங்களில் சில பகுதிகளில் திடீரென பெய்யக்கூடிய மழையில அங்கே இருக்கக்கூடிய குளங்கள் எல்லாமே நிரம்புற அளவுக்கு மழைப்பொழிவெல்லாம் பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
நல்ல ஒரு மழை பெய்யும்.
கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை, இப்போ நமக்கு chennai யிலலாம் எப்படி இப்போ பெஞ்சிட்டு இருக்கோ அது மாதிரியான ஒரு மழை இருக்குமோ தவிர பாதிக்கும் மழை இருக்காது. தீபாவளி பண்டிகைக்கு பின்பு தான் நமக்கு பருவமழை வந்து தீவிரமடைவதற்கான சூழல் தெரியுது.
இறுதியாக இப்போ நம்ம மற்ற மாவட்டங்களை ஒப்பிடுகிற இல்லை, கடலோர மாவட்டங்களுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதுவே என்ன காரணமாக இருக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகிறதுக்காக?
இப்போ பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு இப்போ பேசுனதுல பதிவு செய்யப்பட்டதுல நம்ம பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் பற்றி தான் பேசியிருப்போம்.
ம்.
கடலோர மாவட்டங்கள் பற்றி பெருசாக பேசியிருக்க மாட்டோம்.
ம்.
எதனாலனா இந்த வெப்பச்சலன மழை அப்படிங்கிறது நமக்கு உள் மாவட்டங்களுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் உள் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை பெறக்கூடிய ப மா ஒரு மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மே மாதம், அதே போல் அதுக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபர் மாதம், இந்த நான்கு மாதங்கள்ல தான் உள் மாவட்டங்கள்ல அதிகப்படியான இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகும்.
நீலகிரி மாவட்டம் அதெல்லாம் இந்த லிஸ்ட்டில் தான் வரும்.
ஆ ஆமா, நீலகிரி கோயம்புத்தூருங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள். அது வந்து நமக்கு தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் மழைப்பொழிவு பெறும், வடகிழக்கு பருவமழையிலையும் மழை மழைப்பொழிவு பெறும்.
ம்.
ஆனால் பிற மாவட்டங்கள் இப்போ திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள், அதே போல் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் நமக்கு இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல தான் அதிகப்படியான மழைப்பொழிவு பெறும். பருவமழை தொடங்கிருச்சுன்னா, வடகிழக்கு பருவமழை காலத்துல தொடங்கிருச்சுன்னா இது எல்லாமே நிகழ்வுகள் சார்ந்த மழை அல்லது கிழக்கு காற்று வருகை தந்த மழைப்பொழிவு. அந்த காலகட்டத்துல உள் மாவட்டங்களை ஒப்பிடும்போது கடலோர மாவட்டங்களை தான் மழையின் தாக்கம் தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக தான் நம்ம வந்து பருவமழை காலங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் தரோம். ஏன்னா நிகழ்வுகள் உருவாகிறது, ஒரு தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் கரையை கடக்கிறது, அதன் பாதிப்பு தாக்கம் எல்லாமே கடலோர மாவட்டங்களில் தான் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக தான் நம்ம வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா chennai, திருவள்ளூர், நாகை, கடலூர் போன்ற கடலோர மாவட்டங்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பது.
ஓகே. இறுதியாக அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் கொஞ்சம் பயம் இல்லைன்னு நம்ம சொல்லிக்கலாமா? பெரிய கனமழைக்கு வாய்ப்பு இருந்தாலும் புயலாக மாறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, பாதிக்கும் மழைக்கு நமக்கு அக்டோபர் ஒரு இருபது இருபத்தைந்து தேதி வரைக்குமே வாய்ப்பு இல்லை. ஒரு திடீர்னு ஒரு ஒரு மணி நேரத்துல பெய்கிற தண்ணி மழையில அங்கங்க தண்ணி தேங்குவது அது போன்ற நிகழ்வுகள் ஏற்படலாம். நமக்கு புயல் பாதிப்போ அல்லது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது அளவுக்கான ஆஹ் அந்த மழைக்கு வாய்ப்பு கம்மி.
தொடர்ச்சியாக அந்த ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பெய்கிற மழைகளுக்கான வாய்ப்பு கம்மி.
அக்டோபர் நான்காவது வாரம் வரைக்குமே சற்று அந்த அது அது போன்ற ஒரு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை.
நன்றி.
ஓகே, நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.